ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான தோசைக்கு மேலே உள்ள சட்னியும் சைடில் வச்சு சாப்பிடக்கூடிய தேங்காய் சட்னியும் அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று இல்லை ஒன்றை எடுத்துக்கோங்க, அது உங்களோட ஆப்ஷனல். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் நான் ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, எ பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு மட்டும் கம்மியாக இருந்து ஸோ நான் மேலே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து தோசைக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய சட்னி. நெக்ஸ்ட்டு தேங்காய் சட்னி இந்த ஸ்டைலில் அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி, பொட்டுக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன், 2 பச்சை மிளகாய், 4 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு குட்டி தாளிப்பும் கொடுத்து எடுத்துக்கலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து தாளிப்பு கொடுத்து எடுத்தாச்சு. இப்போ தோசை சுட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக மெதுவான தோசையாக சுட்டு அதுக்கு மேலே ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு வேக வச்சதுக்கப்புறம் சட்னி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கார சட்னி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அப்படியே தோசையை மூடி ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களோட ஃபேவரட்.